Hi friends, welcome to Classic channel. இன்றைக்கி நான் உங்கள் கூட எதை பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறேன்னா, மாடி தோட்டம் தாங்க. ஒரு சின்ன இடமா இருந்தாலும் அழகாக நம்ம வந்து ஒரு மாடி தோட்டம் அமைக்கலாம். ஸோ இன்றைக்கி எங்கள் வீட்டு மாடியில் என்னென்ன செடிகள் இருக்குது அப்படிங்கிறத உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். ஓகே, ஃபஸ்ட் இங்கே பாருங்கள், இதெல்லாம் நம்ம அழகுக்காக வைக்கிற செடிகள்ங்க. இந்த செடியெல்லாம் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும், நம்ம வீட்டில் அழகுக்காக நம்ம வச்சுருப்பாங்க. இது ரொம்ப அழகாக இருக்குல்ல, இந்த லில்லி செடின்னு சொல்லுவாங்க இதோட பேர். அது இல்லாமல் செவ்வந்தி, இந்த மாதிரி நிறைய அழகு செடிகள்லாம் நம்ம வீட்டு மாடி தோட்டத்தில் இருக்குது. இது வந்து மணத்தக்காளி. இந்த சுகர் பேஷண்ட்ஸ் எல்லாம் இந்த இதோடைய இந்த லீஃபை வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, கீரை மாதிரி கீரை இந்த இலையை வந்து இந்த என்ன பண்ணுவாங்கன்னா கீரை துவரம் வச்சு சாப்பிடுவாங்க. ரொம்ப நல்லது சுகர் பேஷண்ட்ஸ்க்கு. இது வந்து தக்காளி, காயெல்லாம் ஒன்றும் இல்லை. இங்கே பாருங்கள், அழகுக்கு செடி. தென் செவ்வந்தி, ஒயிட் செவ்வந்தி, அதுக்கப்புறம் கனகாமரம். இந்த அங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது இந்த செடி. இங்கே பாருங்கள், பாவக்காய் வச்சுருக்காங்க அம்மா. இதை பாருங்கள், இதோட ஃப்ளவர்ஸ் எவ்வளோ அழகாக இருக்குல்ல, இந்த லீவ்ஸ் வந்து அழகாக இருக்குது. ப்ளஸ் இங்கே பாருங்கள் ரோஸ், ரோஸ் பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா செவ்வந்தியெல்லாம் வச்சுருக்காங்க. கொய்யா இருக்குது, மாடியிலேயே ஒரு கொய்யா வச்சுருக்குறோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஓமவல்லி இலை, துளசி, பிச்சி செடி, பிச்சி பூ. இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குல்ல ரோஸ். நிறைய ரோசஸ் வச்சுருக்காங்க அம்மா. அதுக்கப்புறம் நம்ம இங்கே என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இங்கே பாருங்கள் மல்லி பூத்துருக்குது. இதுக்கு இடையில பார்த்திங்கன்னா பீன்ஸ் எல்லாம் வச்சுருக்காங்க. இங்கே பாருங்கள் பீன்ஸ் இருக்குதுல, பீன்ஸ் செடி. இதெல்லாம் அழகுக்கான செடிகள். இது கீரை. இது பார்த்திங்கன்னா ரோஸ். இது வந்து இந்த பன்னீர் ரோஸ் சொல்லுவாங்கல்லங்க, ஒரு வெரைட்டி ஆஃப் பன்னீர் ரோஸ். இதுவும் ரோஸ் தான். இது இல்லாமல் இது கனகாமரம். ப்ளஸ் இங்கே பாருங்கள் எங்கள் வீட்டு மாடியில் மாதுளை. இதில் ரெண்டு பிஞ்சு பூத்துருக்கு, பிஞ்சு கிடக்குது மாதுளை செடி. பக்கம் அழகாக இருக்கலாம். தென் இங்கே ஒரு பப்பாளி. தென் மாமரம், எங்கள் வீட்டில் உள்ள மாமரம். இப்போ மாங்காய் சீசன் இல்லையா, அதனால் கொஞ்சம் காய்ச்சிருக்குது. அது இல்லாமல் பார்த்திங்கன்னா நிறைய சின்ன சின்ன செடிகள்லாம் இருக்குது. சீத்தா, அதுவும் நம்ம வீட்டில் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சீத்தா காய்ச்சிருக்குது. ஒரு 2-3 காய் கிடக்குது. சீத்தா இருக்குது. இது வந்து ஒரு விதமான ஒரு கீரை சொல்லுவாங்க. இந்த கீரைலாம் குழந்தைங்களுக்கு நம்ம கொடுக்கலாம், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், நல்லாயிருக்கும், ரொம்ப சத்தானது கூட. இதெல்லாம் சும்மா அழகுக்காக வச்சுருக்காங்க.
இது வெத்தலை கொடி. அப்படியே எங்கள் வீட்டு அந்த சப்போட்டா மரத்தில் அப்படி சுற்றி கிடக்குதுங்க வெத்தலை கொடி. அதையும் பார்க்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதுவும் அழகு செடி தாங்க. ஸோ அழகு செடி, மாங்காய் பாருங்கள், அழகாக கை கிட்ட கிடக்குது மாங்காய். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் நிறைய செடிகள் வச்சு இயற்கையோடு வாழ பழகுங்க. இந்த நாள் உங்களுக்கு நல்ல நாளாக அமைய வாழ்த்துக்கள். Thank you.